ஹாய் வணக்கம் வணக்கம். Welcome to our channel. லைவுக்கு வாங்க. எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்முடைய லைவ் வந்து ஆரம்பித்தது. வாங்க லைவுக்கு. ஹலோ ஹாய் வணக்கம். ஹாய் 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 வணக்கம் வணக்கம். Welcome to our channel. Hi hi. யார் லைவ்ல இருக்கிறீங்க? ஹாய் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? Hello hi. நலமா? நலம் நலம். விமலா, என்ன டீ குடிச்சாச்சா? ஹாய் வணக்கம். Welcome to our channel. லைவ்ல லைக் போடுங்க. டீ குடிச்சாச்சா? வேற என்ன? ஹலோ ஹாய் வணக்கம். யார் லைவ்ல இருக்கிறீங்க? லைக் போடுங்க. Thank you thank you. Like போட்டிங்களா? ஹலோ ஹாய் வணக்கம். ரெண்டு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. யாரெல்லாம் லைக் போட்டாச்சா? Thank you. வேற என்ன விசேஷம்? காலையில் காணோம். காலையில் ஆளை காணோம், எங்கே போனீங்க? உங்களைத்தான் காணோமா? என்னையா? நான் ஸ்கூல் வரைக்கும் போகணும். பையனுக்கு ஸ்கூலில் போக வேண்டியது இருந்தது, போயிட்டு வந்தேன். அதனால் என்ன காணலை. நீங்கள் பார்த்தீங்களா லைவு? அப்புறம் லேட்டாக போட்டு. ஹாய் வணக்கம். டீ குடிச்சாச்சா? லைக் போடுங்க லைக்கு. ஹாய் சேச்சி ஹாய். என்னப்பா நல்லா இருக்கீங்களா?
ஹலோ, டீ குடிக்கலையா? நோயா? லைக் போடுங்க. ஆ thank you thank you. Like போட்டாச்சா? ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். லைக் போட்டாச்சு, thank you. நம்ம லைவ் வந்து நல்லா சூப்பராக வரும் ஒரு நாளைக்கு. புது சேனல் ஓப்பன் பண்ணணும்னு இருக்கிறேன். புது சேனல் ஓப்பன் ஆனதும் நம்ம ஜோதிடத்தை பற்றி நிறைய போட்டு நிறைய சூப்பராக வரும் நம்ம சேனல். லைக் போட்டாச்சா? பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாச்சா? நம்ம சேனல் கொஞ்ச நேரம் நல்லா போகும், அதுக்கப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் லைவ் ஓடணும் பார்த்தா கரண்ட் போச்சே, கரண்ட் போய் விட்டது. பவர் அங்கேயும் பவர் போயிடுச்சா? ஓகே, எல்லா இடத்துலயும் இன்னைக்கு கொஞ்ச நேரம் க பவர் கட்டாக தானே இருந்தது காலையிலேருந்து. பிள்ளைங்க வந்தாச்சா ஸ்கூல்லேருந்து? கரண்ட் அங்கேயும் போயிடுச்சா? எல்லா இடத்துலையும் வந்தாச்சா? Okay, thank you. Tea எல்லாம் குடிச்சாச்சா? மூணு பேர் இருக்கிறீங்க, ரெண்டு லைக்கு தான் வந்தது. அது யாரெல்லாம்? நேற்றுக்கு மாதிரி ஆரம்பிச்சாச்சா? ம், நேற்றுக்கு மாதிரி ஆரம்பிச்சாச்சா? Okay okay. என்ன டீ குடிச்சாச்சு? ஓகே, டீ குடிச்சிங்களா? அப்புறம் வேற என்ன விசேஷம்?
என்னப்பா? என்ன விசேஷங்கள் சொல்லுங்க. என்ன சொல்ல? என்ன சொல்லணும்? பாட்டு பாடுங்க. என்ன பாட்டு? என்ன பாட்டு பாட? என்ன பாட்டு பாடணும்? என்ன பாட்டு பாட? முத்துமணி மாலையா? முத்துமணி மாலே என்னை தொட்டு தொட்டு தாலாட்ட, வெட்கத்திலே சேலே வந்து விட்டு விட்டு போராட, உள்ளத்திலே நீதானே உத்தமர் பேர்தானே, ஒரு நந்தவன பூங்காற்றே இது சந்தனமும் நீதான். பாட்டு கரெக்டா தெரியல. முத்துமணி மாலை சூப்பரா. என்ன பாட்டு சூப்பர். நன்றி சொல்லவே எனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே, தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே, நாற்புறமும் மலைகள் அடிக்க நீ ஒரு அலையென தனித்திருக்க, பொட்டு வச்சு பூ சி- பூ முடிக்க யாருமின்றி கண்ணீருந்தேன், சொந்தமென்று பந்தமென்று நானும் இருந்தேன்.
நீ இருந்தே நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே. தெய்வம் என்பதே எனக்கு நீ அல்லவா வேறு இல்லையே. யாரு கனிஷ்கா பாக்குறியா? நீனு பாப்பா பாக்குறியா? யாரு பாக்குறாங்க? ஆ? யாருப்பா? வான்மழை வான்மழையில் தான் நனைந்தால் பால் நிலவும் கரைந்திடுமோ? அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா? நீ அரைச்ச சந்தனமே வாசனைதான் மாறலையே. நீலுவா? லீலு நீதான் பார்த்துட்டு இருக்கிறியா? நீ அரைச்ச சந்தனமே வாசனைதான் மாறலையே. பேசாமல் போனதன் பாசப்புறா விண்ணிலே வீசாமல் வீசுமின் பாசப்புயல் மண்ணிலே இன்பம் சுமக்க வச்ச மாமா என்ன தவிக்க விடல். அவ எங்க பாப்பா? எங்க கனிஷ்கா? எங்க? என்ன தவிக்க விடலாமா? அன்ப சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து
அவர் கரெக்டாக
அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்த மாமா.
தெரு விளக்கெல்லாம் ரெடி பண்ணுவாங்க.
கரண்ட் போயிடுச்சு. ஒருத்தவங்க வந்துக்கிறாங்க, என்னன்னு கேட்போம். என்ன வேணும்? Hello hello hi ஆளு ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம். யாரே? என்ன ஆளை காணோம்? ஆள் இங்கே தான் இருக்குது. கரண்ட் இல்லைல்ல. கடையில் ஆள் வந்தாங்கல்ல, அப்போ எந்திரிச்சாச்சு. ஹலோ ஹலோ ஹாய் ஹாய் வணக்கம். யாரு? இன்னைக்கு வந்து ஜோதிட சம்பந்தமா நிறைய விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசணும்னு நினைக்கிறோம். ஆனால் இன்னைக்கு கரண்ட் இல்லை, ஒரே வேர்த்து கொட்டுது. ஆறு மணிக்கு மேலே பார்ப்போமா? எல்லாரும் ஆறு மணிக்கு மேலே வர்றீங்களா? வேர்த்து கொட்டுதுப்பா. ஓ அப்போ சூடு தாங்க முடியல, சூடு தாங்க முடியலையே, சூடு தாங்க முடியலையே, சூடு தாங்க முடியலையே. ஹலோ ஹாய், யார் இருக்கிறது லைவ்ல? ரெண்டு பேர் இருக்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்க, யாரெல்லாம் அது? ஹவுஸ் ஹவுஸ் ஒய்ஃபை காணலை, சிவசித்திரங்களை காணலை.
எல்லாம் கை சேலைகள் நிறைய இருக்கு.
எல்லாரும் வந்து ஏழு மணிக்கு மேலே போட சொல்கிறாங்க லைவ். ஏன்னா இந்த டைம் வந்து பிள்ளைங்களை ஸ்கூல்ல இருந்து எடுத்துகிட்டு வர டைம் இல்லை. ஏழு மணிக்கு மாற்றிடுவோமா?
அவரு சொந்தம் கிடையாது, எல்லாம் வாடகை.
ஏழு மணிக்கா இன்னைக்கு லைவுக்கு வருவோம், சரியா? இப்போ வந்து கரண்ட் இல்லை. ஏழு மணிக்கா லைவுக்கு வரீங்களா? வணக்கம்ப்பா.